வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோவில் தீபாவளிக்கு பிறகு வந்த ஹை சேலரி வேலை வாய்ப்புகள், ஒரு நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்தில் இருக்கிற தீபாவளிக்கு பிறகு வந்த ஹை சேலரி வேலை வாய்ப்பு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். என்னென்ன கேட்டகரியில இந்த வீடியோவில் நம்ம வேலை வாய்ப்பு பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன் மேனேஜர் மூணு வேலை வாய்ப்பு இந்த வீடியோவில் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். இன்னைக்கு இன்டர்வியூ ஓப்பன் ஆயிருக்கிற கம்பெனி மட்டும்தான் இதில் நம்ம பார்க்க போறோம். தீபாவளி முடிஞ்சு ரெண்டாவது நாள், நிறுவனங்கள் தூங்கின ரெண்டாவது நாள் ஒரு பத்து சதவீத நிறுவனங்கள் தான் ஓப்பனிங் இருக்கு. அதுல எந்தெந்த கம்பெனியில ஓப்பனிங் இருக்குது, இன்னைக்கு என்னென்ன சம்பளத்தில் இருக்குது, எந்தெந்த ஏரியாவில் இருக்குதுன்னு இதுல பார்க்க போறோம். ப்ரொடக்ஷன் மேனேஜர் ரெண்டு கம்பெனியில இருக்கு, மூணு கம்பெனியில இருக்கு ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு ஓப்பனிங். சீனியர் மெர்ச்சன்டைசருக்கு ரெண்டு கம்பெனியில இருக்கு, எலக்ட்ரீஷியனுக்கு ரெண்டு கம்பெனியில இருக்கு, ஹெச்ஆர் மேனேஜர் இருக்கு, மார்க்கெட்டிங் இருக்கு, மெர்ச்சன்டைசர் இருக்கு, knitting foreman, fabric manager, accountant male, cutting incharge, telecaller, textile designer, quality அசூரன்ஸ்னு இந்த வீடியோவில் ஹை சேலரியில வேலை வாய்ப்புகள் பார்க்கலாம் வாங்க. முதல் நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா M S B knit garments. H R manager கேட்குறாங்க. எஸ் பெரியபாளையத்துல முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. S Periyapalayam H R manager.